அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 19/6/2024 ஆனி மாதத்தின் 5ஆம் நாள் புதன்கிழமை மாலை 5 மணி 20 நிமிடம் வரைக்கும் விசாகம் நட்சத்திரம், பின்பு அனுஷம். காலை 6 மணி 58 நிமிடம் வரைக்கும் துவாதசி திதி, பின்பு திரையோதசி திதி. இந்த பிரதோஷ நாள் சித்த யோக நாளாக இருக்கு. இந்த நாள்ல உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் நடைபெறுவதால் பேச்சில் மிக மிக கவனம் தேவை. இந்த நாள்ல 12 ராசிகளுக்கான ராசி பலன் என்ன, சிறப்பு தாந்திரிகம் என்ன தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மேஷம் பக்தி, ரிஷபம் பாசம், மிதுனம் நன்மை, கடகம் நேர்மை, சிம்மம் மேன்மை, கன்னி எதிர்ப்பு, துலாம் அலைச்சல், விருச்சகம் சந்தோஷம், தனுசு யோகம், மகரம் வாழ்வு, கும்பம் முயற்சி, மீனம் பாசம். இந்த நாள்ல மகர ராசிக்காரர்களும் தனுசு ராசிக்காரர்களும் மிதுன ராசிக்காரர்களும் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிகளாக இருக்காங்க. இந்த நாள்ல கன்னி ராசிக்காரர்களும் துலாம் ராசிக்காரர்களும் கும்ப ராசிக்காரர்களும் எதை செய்தாலும் கவனத்தோடு செய்யுங்க, எச்சரிக்கையா இருங்க. இந்த நாள்ல இரவு தூங்குறதுக்கு முன்னாடி மனதார சிவபெருமான நினைச்சு வணங்கிட்டு கொஞ்சமா அரிசி எடுத்து ஒரு சிறிய காகிதத்துல வச்சு மடிச்சு சிவய நம எனும் மந்திரத்தை 11 முறை சொல்லிட்டு உங்க தலையணை கடியில வச்சுக்கோங்க. மறுநாள் காலை எழுந்ததும் அதை எடுத்து பறவைகளுக்கு உணவாக போட்டுருங்க. நான் சொன்ன இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கரா, ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.